மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா பொதிகை எக்ஸ்பிரஸில் ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ உடனே நமக்கு நிறைய பேர் டிஎம் பண்ணிட்டாங்க, என்ன பிரச்சனை பொதிகை எக்ஸ்பிரஸில் என்ன பிரச்சனை, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க, ஸோ என்னன்றதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக பொதிகை எக்ஸ்பிரஸில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்என் யார்டு ஜிஎஸ்என் யார்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் இருக்குது மக்களே. ஸோ ஜிஎஸ்என் யார்டில் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வண்டி வந்து செகண்டரி மெயின்டெனன்ஸ் தான், ப்ரைமரி கிடையாது. செகண்டரி மெயின்டெனன்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வண்டியில் உள்ள வெஸ்டிபியூல் அப்படின்ற பார்ட், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் ரப்பர் மக்களே, ரெண்டு கோச்சையும் இணைக்கக்கூடிய இந்த வெஸ்டிபியூல் அப்படின்ற இந்த ரப்பர் வந்து மிஸ் ஆகிடுச்சு மக்களே பொதிகை எக்ஸ்பிரஸ்லேருந்து. ஸோ அது என்ன ரீசன் என்னன்றது தெரியல, அது இன்வெஸ்டிகேஷனில் தான் இருக்குது. பட் மிஸ் ஆனதுமே பார்த்திங்கன்னா இவங்க தேடி இருக்காங்க, பட் அதுக்கான இது வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கல. ஸோ உடனே பேசஞ்சர்ஸ் கஷ்டக்கூடா கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு பார்த்திங்கன்னா பொதிகை எக்ஸ்பிரஸில் உள்ள ஃபுல் அந்த கோச் இருக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல் கோச்சையும் மாற்றி வேறு எக்ஸ்பிரஸோட கோச்சை வந்து பொதிகை எக்ஸ்பிரஸ்க்கு அலாட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ பட் பார்த்திங்கன்னா சேம் ஆகுமெண்டேஷன் தான், ஆகுமெண்டேஷனில் எந்த சேஞ்சஸுமே பண்ணல மக்களே. அதே ஆகுமெண்டேஷனில் அப்படியே பொதிகை எக்ஸ்பிரஸை வேறு வேறு ஒரு வண்டியை வச்சு ரீப்ளேஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து நேற்று ஒம்பது முப்பத்தி ஆறுக்கு, அதாவது நைட்டு ஒம்பது முப்பத்தி ஆறுக்கு தான் வந்து சென்னை எக்மோர்லேருந்தே கிளம்பியிருக்கு மக்களே. அது போல் பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கே பார்த்திங்கன்னா சிலம்பு ஷார்ப்பாக கிளம்பிடுச்சு. பட் ஒம்பது முப்பத்தாறு கிளம்புன வண்டியை கரெக்டாக பார்த்திங்கன்னா ஏழு நாற்பத்தெட்டுக்கு, ஏழு இருபத்தஞ்சு ரைட் டைம் வந்து செங்கோட்டை பார்த்திங்கன்னா வண்டியை வந்து ஏழு நாற்பத்தி எட்டுக்கு செங்கோட்டை கொண்டு வந்துட்டாங்க மக்களே. ஸோ எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வந்து சேர்ந்துருச்சு. பட் இது மாதிரி வந்து இதோட ரெண்டாவது தடவை வந்து பொதிகை எக்ஸ்பிரஸில் இந்த மாதிரி பிரச்சனை, அதுவும் செங்கல்பட்டில் நடக்குது மக்களே. செகண்டரி மெயின்டெனன்ஸ் தான் நடக்குது. ப்ரைமரி மெயின்டெனன்ஸ் நம்ம பொதிகை எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி தான் ப்ரெஸ் ப்ரைமரி மெயின்டெனன்ஸ். செகண்டரி மெயின்டெனன்ஸ் செங்கோட்டையில் நடக்கும், அது போக செங்கல்பட்டுலையும் நடக்கும் மக்களே. ஸோ பொதிகை எக்ஸ்பிரஸில் இந்த பிரச்சனை தான் வந்து நேற்று நடந்தது. பட் வண்டி வந்து சேஃபாக காலையில் செங்கோட்டை வந்து சேர்ந்துருச்சு மக்களே.